உள்ள பின்னாடி ஆ எப்படியா?
இருக்குது போய் பீத்து அப்படியே கூடி பாய் பாய். ஏய் கை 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 கை
கழட்டிருமா கழட்டிருமா
நிறுத்து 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 நிறுத்துடா நிறுத்துடா நிறுத்துடா. வாடா
பாப்பா பாடும் பாட்டு கேட்டு ரெண்டு பேரும்
வாடா. ஏய் வாயா.
நாங்க ரெண்டு பேரும்
ஏய் நீ இப்போதே இவ்வளவு ஆட்டம் ஆடுறிய, உங்க ஆத்தா வயிற்றுல என்ன ஆட்டம் ஆடி இருப்ப நீ?
சும்மா இருக்கல நான்.
எப்படா இருத்த வச்சிருந்தா உங்க ஆத்தா உன்னை?
ஏன்
உங்க ஆத்தா எப்படா உன்னை பெத்தா? எப்படி பெத்தா? ஆ சொல்லு சொல்லு.
வலி தாங்க முடியல, புடுங்கி கடாச்சிட்டாங்க என்ன.
உங்க அம்மாவுக்கு வழி.
அவ்வளோ சீக்கிரம் வெளியே வரல.
ஆ
தாம்பு கயிறு போட்டு என் தலையில கட்டி ஜேசிபி வச்சு தான் வெளியே ஈர்த்தாங்க.
ஆ பின்ன இந்த பேத்துக்கு எப்படி எப்படி வெளியே வந்திருப்ப நீ?
நானே வந்தேன்னா மன்னர் ஆவேசம் ஆச்சு போல.
ஆ
லாலா பேச்சார் எப்படி வந்திருப்பாரு?
ஏண்டி என் பொண்ணாய போட்டு அலைய பார்த்தேன், அனைத்தையும் கொடுத்துட்டேன். இனிமது கொண்டு எப்போது என் பூவும் பொட்டும் பறிச்சு அந்த நாட்டில் நீ இருக்கக்கூடாது, நீ வாழக்கூடாது, வாழக்கூடாது, செத்து போயிட்டு செத்து. நீ தாலி கட்டிட்டு போனா மறுநாள் என்ன மாதிரி அத்துட்டு வரணும், முட்டிச்சா நிக்கணும், அதை என் கண்ணால பார்க்கணும். ஏண்டி நீ எப்படி செத்து ஒழிவ? பணத்து கடமைக்காக உனக்கு என்னன்னா ஆசைப்பட்ட. எங்கடா தளபதியாரு? எங்க தளபதியாரு? தளபதியாரு வாங்க.
என்ன என்ன என்ன
தளபதியாரு தாலி என் பொட்டு பூவை பறிச்சுட்டா என் பொண்ணு.
என்ன செய்தால்
இப்பேர் மட்டும் இந்த உலகத்துல வாழக்கூடாது.
வாழவே கூடாது இவள்.
அவ செத்து ஒழியணும்னா அதை பார்த்து அரவங்காடு
உன் கணவர் எப்படி இருந்தாரோ அதே போல் உன் மகள்
சாக வேண்டும்.
இவ்வளவு சாகணும். அரவங்காடு இருக்க அந்த அரவங்காட்டுல கொண்டு போய் விடு, செத்து ஒழிட்டோம்.
சாகட்டும்.
பதினாலு துக்கம் ஒரே
நீங்கள் நிம்மதியாக ஓய்வெடுங்கள், புறப்படுங்கள்.
டேய்
இந்த ஆள் எப்ப போட்டியாமா அந்த கை தட்டுறான்?
டேய்,
வடங்க,
மகாராணி
உங்களை தான் நினைத்தேன். உன் மகளை என்ன செய்ய வேண்டும்?
சாகடிக்க வேண்டும்.
உனது மகளை சாகடிக்க வேண்டும்.
அவ வாழக்கூடாது.
நீ உயிரோடு அரண்மனையில் ஓய்வெடுக்க வேண்டுமா?
அவ வாழ நான் பார்க்க மாட்டேன்.
நீ தாண்டி சாவணும்.
தளபதியாரி, அவ வாழக்கூடாது, அவ சாக வேண்டும் என்று உனக்கு நான் வேலை இட்டா என்ன சாகடிச்சிட்டியே?
வைக்கலாமா? ம்.
பா சொல்லு தலைக்கு சுமன்னு சொல்லுவாங்க.
ஓ, வீட்டுக்கார பக்கத்துல போய் படுத்துக்க போ.
வார்த்தைக்கு வார்த்தை அவ சாகக்கூடாதுன்னு சொன்ன, சாக வேண்டும் சொன்ன.
ம்.
நான் சாக போறேன்டா பாவி, நான் சாக
ஏய்
சாகுடி.
போறேன்டா.
என்ன நடிக்காட்ட செவடியா பையா கேட்கலாமா? அடி சப்ப மிதி கடாய் சிடுவேன். வீட்டுக்காரர் படுத்துக்கிறாரு, போய் போய் பக்கத்துல படுப்போம்.
அடா பாவி,
போடியே உம்மால தாலி ஆத்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனியில் அட்வான்ஸ் வாங்கி தாலி ஆத்த.
வேலையை விடுங்க, வணங்க. பார்த்தாயா?
அடப்பாவி, என்னுடைய தாயை சாகடித்து விட்டாயே, இப்படி என்ன
ஏய்
வாமா மின்னல் மாயி அண்ணன் வந்துக்கிறாரு, மொக்கசாமி வந்துக்கிறாரு, மாயி அண்ணன் வந்துக்கிறாரு, மாப்பிள்ள மொக்கசாமி வந்துக்கிறாரு.
வாடிங்க. ம் ஆ
வாமா மின்னல்.
ஒக்கசாமி வந்திருக்கிறாரு. அது மட்டுமல்ல, நடுப்பட்டு வேலு வந்திருக்கிறார். டேய் வாடிங்க. ஆமா,
எங்க ஓடுறா?
எங்க போறப்பா?
எங்க ஓடுற?
அண்ணங்கிட்ட உண்மையை சொல்ல போறேன்.
என்ன உண்மையா?
என் தாயை சாகடிச்சுட்டு
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூத்து கவுமா
சிபிக்க போட்டு பேசுறடா, வா சிபிக்க போட்டு
ஒரு பொட்டை சிரிக்கி எங்கடா? உட்காரு. என்ன ஆணவ இருந்தா இந்நாட்டு அமைச்சரை பார்த்து காலில் இருக்கும் செருப்புக்கு சமம் என்று சொல்லுவார்.
வாய மூடும். வாய என்ன மூட சொல்றடா வாய?
அது என்னன்னு தெரியல தெலுங்கு. நானல்லோ கரக மம்மா தாயே.
வாயை மூட சொல்லாமா? என்ன அமைச்சர் என்ன? டேய் வாயை மூட சொல்லுவியா?
சொல்லக்கூடாது,
பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். நாங்க பெரியவர்கள் பேசும்போது சின்ன பொண்ணு பேசக்கூடாதுன்னு சொன்ன என் பேச்சு கேட்டியா நீ?
கேட்டிருக்க வேண்டும்.
ஏன் கேட்கல?
கை நீட்டி பேசுற அம்மா, கை நீட்டி பே அம்மா ஒய் நீட்டி மூஞ்சியே
கை நீட்டி பேசலாமா? டேய் அடிங்க. இந்த அமைச்சரை பார்த்து கை நீட்டி பேசலாமா? நீ நேட்டி மறைக்கிற, என்ன மறைக்கிற, நேட்டி மறைக்கிற, கை நீட்டி பேசலாமா?
முறைக்கிறாங்க, முறைக்கிறா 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 முறைக்கிறா. பார் ஐயா, வேற எங்கேயும் அடிக்காத, கேஸில் மாட்டிப்போம்.
ம் ஏன்
சூத்து மலை அடிச்சா கேஸு கிடையாது.
ஒண்ணு துண்ணுடா அந்த அடிக்கிறவன. வாடிங்க வாங்க. கரு கரு என்ன உட்கார முடியலையா?
தண்ணி ஏத்தாருவாம்மா, கழுவி விடா.
யாரு யார் இலை போடுறாங்க அங்க? உக்காந்து சொன்னா உட்காந்து வேண்டியதானா?
என்ன அப்படி உக்காருறா?
யார் இலை போடுறாங்க? யார் இலை போடுறது? ஆமா, உன் தந்தை என்ன தவறு செய்தார்? ஏன் அவருக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்றாய்?
சத்தியமாக சொல்கின்ற தளபதிகாரி, எந்த பாவி என்றே தெரியவில்லை.
ம் ஓ ம் ஓ
பால் விஷயம் கலந்து என்னுடைய தாயை சாகடித்து விட்டான், என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டான். நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்தி விட்டார்களே.
ம்
உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும்.
ஏன்டா டேய் டேய் கோபாலு,
யாரு?
ம்
இன்னத்துக்கு நமக்கு வம்பு, எவனா கொண்டு இருக்க போறான்.
ஏன் இந்த உண்மை ரகசியம் சொல்லிடலடா.
மானாண்டா கோபாலு, அரை மணி நேரத்தில் முடியறத ஏன்டா ஆறு மணி வரைக்கும் ஏற்று போற?
ம் அடா பாவிடே, நீ முதல்ல போய் சொல்றா உள்ள. ம் இப்போதுதான் அந்த உண்மை ரகசியத்தை உன்னிடம் கூறப்போகிறேன். நான்
அப்படியா? அந்த பாவி எங்க இருக்கின்றான்?
கூறுகிறேன். உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்ற கொலைகாரனை உன்னிடம் நான் கண்டுபிடி கொடுத்தால் எனக்கு நீ என்ன தர்ற?
நீங்கள் எது கேட்டாலும் தடையில்லாமல் தருகின்றேன்.
எதை கேட்டாலும் தரியா?
ஐயோ
எதை கேட்டாலும் தரியா? எதை கேட்டாலும் தரியா?
அட வெறியெடுத்த வேலாயுதம்
இல்லடா. எதை
என்னவா
கதை என்ன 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 புரியல அவருக்கு.
இப்பதான் அவருக்கு தெரிஞ்சுட்டு வந்துக்கிறாரு.
அந்த காரில் இருக்கிற துட்டு எத்தா தானே உனக்கு தெரியும். கார் ஆட்சியில் இருந்தா உனக்கு என்ன தெரியும்?
யார் யார் தெரியும்?
அவர்தான்.
நாடகம் பேரு சிவகங்கை திருமணமா? நாடகம் சிவகங்கை திருமணமா நாடகம் பேரு. ஏய், நாடகம் பேர் என்னன்னு கரெக்டாக சொல்லாங்க.
ஆ ஆள் மேலே உட்காந்துருக்க.
நாடகம் பேர் என்ன? நாடகம் பேர் என்ன? சிவகங்கை திருமணம்.
இல்லடா,
உம்மால நாடகம் சிவகங்கை, உம்மால சிவகங்கை திருமணம், சிவகங்கை திருமணம் நாடகம் பேரு.
அட பாவி,
ஆ, இவர் ஜெயமதா சூரன், நீ கங்கை.
சிவகங்கை திருமணம் தான். சிங்கவாகன தேவி.
ஏழை தந்த சாபம் சொல்லு சொல்லு.
ஏழை தந்த சாபம் வாழ்வே உனக்காக.
சாபாஸ்.
நாங்க சொல்லவே இல்லையே வாய் உனக்காக.
அதுதான்டா கதை, முன்னாடி சொல்லிட்டேடா, அப்புறம் என்னடா?
வாழ்வு ஏழை தந்த சாபம்.
ஏழை தந்த சாபம்,
அங்க திரும்ப சொல்லுவாங்க.
திருந்தலையா?
ஏழை தந்த சாபம்,
ஏழை தந்த சாபம்,
சாபம் தீர்த்த முருகப்பெருமான் தரிசனம்.
சாபம் தீர்த்த முருகப்பெருமான் தரிசனம்.
ஏழை தந்த சாபம்.